அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization நான் உங்கள் தினேஷ்குமார். எலுமிச்சை எங்கெங்கெல்லாம் நடலாம்? தனிப்பயிராக மட்டும்தான் பண்ண முடியுமா? என்கிட்ட 15 வருஷத்துக்கு மேலான தென்னந்தோப்பு இருக்கு. தென்னந்தோப்புல நான் வந்து ஊடுபயிராக பண்ணலாம்னு நினைக்கிறேன், பண்ணலாமா? 15 ஆண்டுகளுக்கு மேலான தென்னந்தோப்பாக இருந்தால் தாராளமாக நீ எலுமிச்சை வந்து சாகுபடி செய்யலாம். எப்படிங்க சாகுபடி செய்யறது? நீங்கள் தான் சொல்கிறீங்க எலுமிச்சைக்கு நல்ல சூரிய ஒளி இருந்தால் தான் காய்க்கும். நல்ல சூரிய ஒளி இருந்தால் தான் எலுமிச்சை பூக்கும் காய்க்கும். இப்பயும் சொல்கிறேன், ஏன் 15 ஆண்டுகளுக்கு மேலான மரங்கும் போது 15 ஆண்டுக்கு மேலான மரத்தில் இது போல் தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உயரமாக போயிடும். சூரிய ஒளி வந்து நேரடியாக வந்து கிடைக்கும். அப்படி சூரிய ஒளி கிடைக்கும் போது நமக்கு என்ன மாதிரியான எலுமிச்சை வந்து மார்க்கெட்டில் வந்து மகசூல் கொடுக்கும் அப்படின்னா, இது போல் தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா இது போல் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும். அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அறுவடைக்குரிய பழங்கள்லேருந்து இது போல் பிஞ்சுகள்லேருந்து நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கிடைக்கும். இது போல் வந்து வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், இது போல் வந்துட்டு சாகுபடி வந்து ஊடுபயிர் சாகுபடி செய்கிற விவசாயிகள், தனிப்பயிராக வந்து எலுமிச்சை சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.